மௌன விரதத்துக்கும் ராமனுடைய காதல் கதைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. வார்த்தையால வேண்டுவதை விட மௌனத்தால வேண்டுவதே சிறப்பானது. மௌன விரதத்தை பத்தி பல விஷயங்களை நாம இந்த வீடியோல பார்க்கலாம். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய மகத்தான சக்தி வாய்ந்தது மௌனம். நம்ம அனைவருமே கடைபிடிக்கும் உண்ணாவிரதத்தை காட்டிலும் மௌனம் சற்று சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. எப்படி உண்ணாவிரதம் நம்ம உடலுக்கு முக்கியமானதா இருக்கோ, மௌன விரதம் நம் மனதிற்கு மிக முக்கியமா இருக்கு. அமைதிதான் எப்போதுமே இன்பத்தை கொடுக்கும் என்று ஞானிகள், ரிஷிகள், யோகிகள், மகான்கள் இவர்கள் எல்லாம் சொல்ல நினைப்பதை மௌனத்தாலேயே உறுதிப்படுத்திடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்திற்கு சம்மதம் கேட்கும் பொழுது சிலர் அமைதியாகவே இருப்பாங்க. மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்று கூறுவது போல்தான் இதுவும். சில சமயங்களில் கோவில்கள்ல இறைவனை தரிசனம் செய்யும் பொழுது உண்மையான அன்பின் காரணமா எதுவுமே கேட்காம அமைதியா தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அது மட்டும் இல்லாம மனதில் எத்தனை துன்பங்கள் இருந்தாலுமே திரும்பி வரும்பொழுது துன்பங்கள் இன்றி நிம்மதியோடு வருவோம். ராமாயணத்துல மௌனத்தை பத்தி சீதாதேவி ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. தாண்டகரத்தில் ராமன், சீதை மற்றும் லக்ஷ்மணன் தங்கி இருந்திருக்காங்க. அப்போது ஏற்கனவே இருந்த ஆசிரமத்துல இருந்து இன்னொரு ஆசிரமத்திற்கு செல்ல கிளம்பும் பொழுது ராமனுடன் இணைந்து அவரின் வயதை ஒத்த இளைஞர்களுடன் சென்றனர். ராமர் மீது கொண்ட பக்தியின் காரணமாவே அவர்கள் செல்லும் இடங்களில் எல்லாரும் பார்ப்பதற்கு ராம் மற்றும் லக்ஷ்மணன் போன்று தோற்றம் கொண்டவராக இருக்காங்க. அப்படிதான் ஒரு முறை தங்கியிருந்த ஆசிரமத்துல இருந்து வேறு ஒரு ஆசிரமத்திற்கு செல்ல அவர்கள் காட்டு வழி பாதையை தேர்ந்தெடுத்து ஆசிரமத்தை கடக்க வேண்டியிருந்தது. அப்படி செல்லும் பொழுது காட்டில் வசித்து வந்த பெண்களுக்கு ராமனோடு சீதாதேவி வருவது தெரிய வந்திருக்கு. அவர்கள் அனைவருமே சீதாதேவியை காண ஆவலுடன் காத்திருந்தாங்க. அப்பொழுது சீதாதேவிய அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ராமரை மட்டும் அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியல. காரணம் என்னன்னா, அங்க இருக்க எல்லாருமே பார்ப்பதற்கு ராமரை போலவே இருக்காங்க. அதனால அவங்களால அடையாளம் காண முடியல. ஆனா அங்க இருந்த அனைவருமே சீதாதேவிய சூழ்ந்துகிட்டாங்க. அப்பொழுது அந்த பெண்கள் ஒரு இளைஞரை மட்டும் தனியா நிற்க வச்சு, இவர்தானே உங்கள் ராமர் என்று கேட்டாங்க. சீதையும் இல்லை என்று பதில் கூறிட்டாங்க. இப்படியே ஒரு ஒரு இளைஞரையும் நிற்க வச்சு இவர்தானே இவர்தானே என்று கேட்க சீதையும் இல்லை இல்லை என்று பதில் சொன்னாங்க. அந்த வரிசையில லக்ஷ்மணனையும் நிக்க வச்சு இவர்தானே என்று கேட்க சீதையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இறுதியா ராமரை நிற்க வச்சு இவர்தானே என்று கேட்க சீதையுடைய பதில் மௌனமா இருந்துச்சு. மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி அப்படின்னு அங்கிருந்த பெண்கள் எல்லாருமே ராமரிடம் ஆசை பெற்றாங்க. இங்கு அனைவருமே சீதை போன்றுதான் இறைவனிடம் என்னென்ன வேணுமோ அனைத்தையும் தயக்கமின்றி கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அவரை தரிசித்த போது எதுவும் பேசாம மௌனமா இருப்பாங்க. மௌனம்தான் பூரண ஞானத்தை கொடுத்து வாழ்க்கையை முழுமையாக்குது. வாரத்திற்கு ஒரு முறை இல்லைனா இரு வாரத்திற்கு ஒரு முறையாவது மௌன விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. அதே போன்று சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற நாட்கள்ல மௌன விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. பொதுவா மௌன விரதம் இருந்தாலே உடல் மற்றும் நம்மளுடைய உள்ளத்திற்கு தூய்மையா இருக்கும். மௌன விரதம் இருந்தா அதிக கோவப்படுறவங்க கூட அவங்களுடைய கோவத்தை கட்டுப்படுத்துவாங்க. நாம அதிகமா பேசுற டைம்ல மௌன விரதம் இருந்தா தேவையற்ற வார்த்தைகளை விட மாட்டோம். பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு விடலாம். மௌனமும் ஒரு வகையான தியானம். நம்மை நாம் உணர, நம்மில் இருந்து இறைவனை உணர மௌன விரதம் சிறந்த துணையா இருக்கு. இது போல ஆன்மீக தகவல்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.